இன்னைக்கு கோலார் மெத்தட் வெல்டிங்ல நம்ம என்ன சொல்லி தர போறோம்னாக்கா, எப்படி வந்து நம்ம ஃப்ரேம்ல ஷீட் அடிக்கிறது அப்படிங்கிறத சொல்லி தர போறோம். இப்போ நம்ம என்ன பண்றோம்னாக்கா, நம்ம என்ன ஃப்ரேம் வச்சிருக்கோமோ அந்த ஃப்ரேமை விட ஒரு 2 அடி எக்ஸ்ட்ரா ஷீட்டு வாங்கிக்க போறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஃப்ரேமை தூக்கி வச்சு நம்ம மார்க் பண்ணாக்கா நமக்கு வந்து கரெக்டான ஷேப்பில் ஷீட் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பேலன்ஸ் மீந்து இருக்கிற ஷீட் இருக்கு இல்லையா, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமும் அடைப்போம். நம்ம இப்போ என்னன்னாக்கா பிளெயினாக இருக்கிற ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ண ஷீட்டை வந்து ஃப்ரண்ட்டில் அடைச்சிருவோம். இந்த மாதிரி ஜாயிண்ட் வர ஷீட்டை வந்து பேக்கில் அடைச்சிருவோம். இந்த பேக்கில் வர்ற ஷீட்டு என்னன்னாக்கா நம்ம கரெக்டாக ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்க்ரூ அடிச்சிடுறோம். ஸ்க்ரூ அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு அந்த பிசுறுலாம் இருக்கு இல்லையா, வேஸ்டேஜ், அதெல்லாம் வந்து நம்ம ஃபுல்லாக நீட்டாக கட் பண்ணிட்டாக்கா நமக்கு வந்து கரெக்டாக ரெண்டு பக்கமும் நமக்கு ஷீட்டு கவர் ஆகிடும். அதே மாதிரி நமக்கு இது வந்து மணி சேவிங்கு. இது வந்து சில நண்பர்களுக்கு ஸ்டார்டிங்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியாது, இது அவங்களுக்கான வீடியோ தான். கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் வெல்டிங் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.